சிவகங்கை ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிடத்தில் ரூபாய் 9.89 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய கூடுதல் நீதிமன்ற கட்டிடத்தை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சய் வி கங்காபூர்வாலா திறந்து வைத்து பேசுகையில், மருது சகோதரர்களின் மண் என்று அடிக்கடி போற்றப்படும் சிவகங்கை சுதந்திரம் மற்றும் நீதியின் அடங்காத மனப்பான்மைக்கு ஒரு சான்றாகும். 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சிவகங்கை கோட்டை நகரின் மைய பகுதியில் உள்ளது. இது நமது நீடித்த பாரம்பரியத்தின் சின்னமாகும். ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயில்களின் சுவர்களுக்குள் நமது முன்னோர்களின் கலை சிற்பத்தை எதிரொலிக்கும் சிக்கலான சிற்பங்கள் உள்ளன. 17ஆம் நூற்றாண்டில் அதிகாரத்தின் முக்கிய இடமாக உருவான சிவகங்கை சாம்ராஜ்யத்தின் சரித்திரத்துடன் இந்த நகரத்தின் வரலாறு பின்னி பிணையப்பட்டுள்ளது. இந்த சகாப்தத்தில்தான் புகழ்பெற்ற ராணி வேலு நாச்சியார் காலனித்துவ சக்திகளுக்கு எதிராக சுதந்திர போரை நடத்தினார். இது இந்திய இறையாண்மைக்கான ஆரம்ப கால போராட்டங்களில் ஒன்றாகும். இப்பகுதி தமிழ்நாட்டின் கிரீடத்தில் ஒரு கலாச்சார மாணிக்கம். அதன் அழகான வேரூன்றிய மரபுகள் மற்றும் வளமான கலாச்சார பாரம்பரியத்திற்காக அறியப்படுகின்றது. இந்த நகரம் பழங்காலத்திலிருந்தே அதன் கோவில்களுக்கு புகழ் பெற்றது. ஒவ்வொன்றும் தமிழ் பாரம்பரியத்தின் மூலக்கல்லாகவும் ஆன்மீக நடவடிக்கைகளின் மையமாகவும் உள்ளது. தமிழ்நாட்டின் மிக பழமையான குகை கோயில்களில் ஒன்றான கற்பக விநாயகர் கோவில் குறிப்பிடத்தக்கது. இங்குள்ள விநாயக பெருமான் இருக்கரம் கொண்ட தனி சிறப்பு வடிவில் தொலைதூரத்தில் இருந்து வரும் பக்தர்களால் வழிபடப்படுகின்றார். உள்ளூர் திருவிழாக்கள் நிறம் மற்றும் மகிழ்ச்சியின் கலவையாகும். இது மக்களின் ஆவி மற்றும் அவர்களின் பக்தியை பிரதிபலிக்கின்றது. விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. ஒட்டுமொத்த சமூகமும் வழிபாட்டிலும் கொண்டாட்டத்திலும் கூடுதல் நேரம். சிவகங்கை வேட்டங்குடி பறவைகள் சரணாலயத்தின் தாயாகவும் உள்ளது. இது பல்வேறு புலம்பெயர்ந்த பறவைகளின் இயற்கை வாழ்விடமாகவும் இப்பகுதியின் இயற்கை அழகையும் பல்லுயிர் பெருக்கத்தையும் சேர்க்கின்றது. இந்த சரணாலயம் சமூகத்தின் இயற்கையின் மீதான மரியாதை மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் அதன் அர்ப்பணிப்புக்கு ஒரு சான்றாகும். உள்ளூர் உணவுகள், குறிப்பாக செட்டிநாடு உணவு, அதன் செழுமையான சுவைகளுக்காக கொண்டாடப்படுகின்றது. சிவகங்கையின் கலாச்சார அடையாளத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். கீழடி பாரம்பரிய அருங்காட்சியகம் சங்க காலத்தின் தொல்பொருள்களை காட்சிப்படுத்தப்படுகின்றது. இது ஒரு காலத்தில் இங்கு செழித்து வளர்ந்த மேம்பட்ட நாகரிகத்தை பற்றிய ஒரு பார்வையை வழங்குகின்றது. இது வரலாறு உயிர்ப்பிக்கும் இடம். இன்றும் நம்மை ஊக்குவிக்கும் புகழ்பெற்ற கடந்த காலத்தின் கதைகளை சொல்கின்றது. இந்த நீதிமன்ற கட்டிட திறப்பு விழாவுடன் புதிய சகாப்தத்தின் வாசலில் நிற்கும் நாம் கடந்த காலத்திலிருந்து உத்வேகம் பெறுவோம். சிவகங்கையின் அடையாளமாக விளங்கும் நீதியின் மரபை முன்னெடுத்துச் செல்வோம். சத்தியம் மற்றும் நேர்மையின் சுடர் இந்த புதிய மாளிகையின் தாழ்வாரங்களில் தொடர்ந்து ஒளிர்வதை உறுதி செய்வோம். இந்த கட்டிடம் வெறும் செங்கற்கள் மற்றும் சாந்துகளால் ஆன அமைப்பு அல்ல. இது ஒரு கலங்கரை விளக்கு. நீதி, சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கும் அனைவருக்கும் நீதி கிடைப்பதை உறுதி செய்வதற்கும் நீதித்துறையின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்புக்கான சான்றாகும். எங்கள் நீதிமன்ற வசதிகளின் விரிவாக்கம் மிகவும் திறமையான மற்றும் பயனுள்ள நீதித்துறை அமைப்பை நோக்கி நமது பயணத்தில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கின்றது. நீதியின் அளவுகள் சமநிலையில் இருக்கும் மற்றும் ஒவ்வொரு தனிநபரின் உரிமைகளுக்கும் பாதுகாக்கப்படும் சூழலை உருவாக்குகின்றதற்காகவும் கூட்டு அபிலாஷையை இது பிரதிபலிக்கின்றது. இந்த புதிய கட்டிடத்தின் கதவுகளை திறக்கும் போது நம் தோள்களில் இருக்கும் மகத்தான பொறுப்பை நாங்கள் நினைவுபடுத்துகின்றோம். நீதிமன்றங்கள் புனிதமானவை. இந்த சுவர்களுக்குள் நியாயம், சமத்துவம் மற்றும் ஒருமைப்பாடு ஆகிய கொள்கைகள் நிறைவேற்றப்படும் ஒவ்வொரு தீர்ப்பிலும் எதிரொலிக்க வேண்டும். இந்த திட்டத்தை நிறைவேற்ற அயராது உழைத்த கட்டிடக் கலைஞர்கள், பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கு உங்கள் கைவினை திறனும் விடாமுயற்சியும் காலத்தின் சோதனையாக நிற்கும் மரபுக்கு வடிவம் கொடுத்துள்ளன. மேலும் சிவகங்கை குடிமக்களுக்கு இந்த கட்டிடம் நீதித்துறையின் உறுதிமொழியாகும். உங்கள் குரல்கள் கேட்கப்படும், உங்கள் உரிமைகள் பாதுகாக்கப்படும், உங்கள் சுதந்திரம் பாதுகாக்கப்படும் என்ற வாக்குறுதி இது. இந்த புதிய அத்தியாயத்தை தொடங்குகின்ற போது நீதிக்கான நமது உறுதிப்பாட்டை புதுப்பிப்போம். இந்த சுவர்களில் உண்மை மற்றும் நேர்மையின் ஒளி தொடர்ந்து பிரகாசமாக பிரகாசிப்பதை உறுதி செய்ய நாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்றார்.
That one person saved the tree. But he narrated in a manner that the Maradu brothers were given the importance.